வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரவிராஜ் படுகொலை வழக்கிலும் சம்பத் மனம்பேரி சந்தேக நபராக அடையாளம். அமைச்சர் நளிந்த பகிரங்கம். இப்ராஹிம் எமது கட்சியின் உறுப்பினர் அல்ல, மக்கள் விடுதலை முன்னணி. பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்க முடியாது. பல்வலிக்காக வைத்தியசாலை சென்ற இளம்பெண் மர்மமான முறையில் மரணம். யாழில் வாள்வெட்டு 10 நாட்களின் பின் சிக்கிய பிரதான சந்தேக நபர். கொழும்பில் வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது. சம்பத் மனம்பேருக்கு சொந்தமானதாக கூறப்படும் கார் கண்டுபிடிப்பு. கட்டாரை தாக்கிய இஸ்ரேல், ட்ரம்ப் வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஐஸ் போதைப் பொருள் தயாரிப்புக்கு பயன்படுத்தப்பட்டதாக கூறப்படும் 2 கொள்கலன்களில் மூலப்பொருட்களை மறைத்து வைத்திருந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட சம்பத் மனம்பேரிக்கு என்ற சந்தேக நபர் முன்னாள் போலீஸ் புலனாய்வு அதிகாரி என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அத்தோடு அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் நடராஜா ரவிராஜ் படுகொலை வழக்கிலும் சந்தேக நபராக அடையாளம் காணப்பட்டுள்ளார் என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், தற்பொழுது காவலில் உள்ள மற்றும் கைது செய்ய தேடப்படும் 2 சந்தேக நபர்கள் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொடர்புடையவர்கள். இவர்கள் இருவர் மீதும் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. பொதுஜன பெரமுன அந்த குற்றச்சாட்டுகளை ஏற்றுக்கொண்டதால் தான் அவர்களை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளனர். எவ்வாறாயினும் அது மாத்திரம் போதாது. அவரை போலீசில் ஒப்படைத்து சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு பொதுஜன பெரமுன ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். சம்பத் மனம்பேரி என்ற குறித்த சந்தேக நபர் நீண்ட காலம் போலீஸ் கான்ஸ்டபிளாகவும் பின்னர் குறுகிய கால புலனாய்வுத்துறை அதிகாரியாகவும் செயற்பட்டிருக்கின்றார். போலீசார் அவரை தேடும் பணிகளை தீவிரமாக முன்னெடுத்துள்ளனர். விரைவில் அவர் கைது செய்யப்படுவார். அவர்கள் வழங்கும் வாக்குமூலம் சாட்சியங்களுக்கு அமைய அவற்றுடன் தொடர்புடைய மேலும் பலர் கைது செய்யப்படுவார். சந்தேக நபரது குடும்பத்துடன் தங்காலை, மித்தேனிய மற்றும் அம்பாந்தோட்டை போன்ற பகுதிகளில் உள்ள அரசியல்வாதிகள் நெருக்கமான தொடர்பை வைத்துள்ளனர். எனவே நாமல் ராஜபக்ச உட்பட பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய விடயம் சம்பத் மனம்பேரியை போலீசாரிடம் ஒப்படைப்பதாகும் என்றார். இதேவேளை சர்ச்சைக்குரிய இரு கொள்கலன்கள் எவ்வாறு விடுவிக்கப்பட்டன என்பது தொடர்பில் சுங்க திணைக்களமும் குற்றப்புலனாய்வு திணைக்களமும் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளன. திட்டமிட்டு அவை விடுக்கப்பட்டிருந்தால் அதனுடன் தொடர்புடைய அதிகாரிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய 2 தற்கொலை குண்டுதாரியின் தந்தையான முகமது இப்ராஹிம் என்பவர் மக்கள் விடுதலை முன்னணி கட்சியின் உறுப்பினர் அல்ல என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜெயதிச இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் ஒன்றில் முகமது இப்ராஹிம் என்பவர் எமது கட்சியின் தேசிய பட்டியல் வேட்பாளராக பெயரிடப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் அவர் கட்சியின் உறுப்புரிமை பெற்றுக்கொண்ட ஒருவர் அல்ல என தெரிவித்துள்ளார். அண்மையில் மித்தேனிய பிரதேசத்தில் போதைப்பொருள் தயாரிப்பதற்கான மூலப்பொருட்களை மறைத்து வைத்திருந்த குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி உறுப்பினரை அந்த கட்சியானது கட்சி உறுப்புரிமையிலிருந்து நீக்கியிருந்தது. எனினும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய தற்கொலை குண்டுதாரிகள் தந்தையான முகமது இப்ராஹிம் என்பவரை மக்கள் விடுதலை முன்னணி ஏன் பணி நீக்கவில்லை என கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த கேள்விக்கு பதிலளித்த போது அவர் கட்சியின் உறுப்புரிமை பெற்றுக் கொண்டவர் அல்ல என நளிந்த ஜெயதிச தெரிவித்திருக்கின்றார். கடந்த 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முகமது இப்ராஹிம் மக்கள் விடுதலை முன்னணியின் தேசிய பட்டியல் வேட்பாளராக பெயரிட்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் தொடர்பில் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகின்றது. பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பில் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தனது தீர்மானத்தை அறிவித்துள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகரவிற்கு எதிராக எதிர்க்கட்சியினரால் சமர்ப்பிக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது கொடுக்கப்பட்டுள்ள வடிவத்தில் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆவணம் உரிய முறையில் அமையப்பெறவில்லை என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன நாடாளுமன்றத்தில் அறிவித்துள்ளார். அரசியல் அமைப்பின் பிரகாரம் இந்த நம்பிக்கையில்லா தீர்மான யோசனையை ஏற்றுக்கொள்ள முடியாது என சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன தெரிவித்திருக்கின்றார். பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிராக கடந்த ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களினால் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்த யோசனை சபாநாயகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சபாநாயகரின் தீர்மானம் தொடர்பில் கருத்து தெரிவிக்க எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சந்தர்ப்பம் கோரிய போதிலும் அதற்கு சபாநாயகர் அனுமதிக்காத காரணத்தினால் அவையில் அமளி துமளி நிலை உருவானது. மொனராகலை பொது மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இளம்பெண்ணின் மரணத்தில் சந்தேகம் உள்ளதென கணவர் தெரிவித்துள்ளார். மொனராகலை ஸ்ரீ விஜயபுரத்தை சேர்ந்த ஸ்ரீயாமலி மதுஷானி என்ற 24 வயதுடைய பெண்ணை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். ஒரு குழந்தையின் தாயான தனது மனைவியின் மரணத்தை குறித்து முறையான விசாரணை நடாத்துமாறு கணவர் நுவர் லக்மின் மருத்துவமனை அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பல்வலி சிகிச்சை பெறுவதற்காக அவர் தனது கணவருடன் மருத்துவமனைக்கு சென்றிருந்தார். அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்ததால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று முன்தினம் அவர் திடீரென உயிரிழந்துள்ளார். தனது மனைவியின் மரணத்திற்கான காரணத்தை தெளிவுபடுத்துமாறு கணவன் கோரிக்கை விடுத்துள்ளார். சம்பவம் குறித்து நியாயமான விசாரணை நடத்துமாறு அதிகாரிகளிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ் வேலணை பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் தேடப்பட்டு வந்த நிலையில் பிரதான சந்தேக நபர் 10 நாட்களின் பின்னர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபரை கைது செய்துள்ளதாக ஊர்காவல்துறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் 31ஆம் தேதியன்று வேலணை அராலி சந்திக்கு அண்மையில் காரில் சென்ற நபரொருவரை பட்டாரக வாகனத்தில் சென்ற குழு ஒன்று வழிமறித்து வாளால் வெட்டி படுகாயங்களுக்கு உள்ளாக்கிவிட்டு தப்பி சென்றிருந்தது. படுகாயமுற்ற நபர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த வாள்வெட்டுடன் தொடர்புடைய குழுவை தேடி காவல்துறையினர் தீவிர நடவடிக்கையில் இறங்கியிருக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் ஊர்காவல்துறை காவல்துறை அதிகாரியின் தலைமையிலான அணியினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். அதே நேரம் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஏனைய நபர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார் என ஊர்காவல்துறை காவல்துறையினர் தெரிவித்திருக்கின்றனர்.
அத்துடன் கைதான பிரதான நபர் விசாரணையின் பின்னர் ஊர்காவல்துறை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டு சட்ட நடவடிக்கைகளுக்கு உள்ளாக்கப்படுவார் எனவும் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
சுங்கவரி செலுத்தாமல் சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட 20,000 வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு முகத்துவார பிரதேசத்தில் சந்தேகத்துக்கு இடமான முறையில் காணப்பட்ட நபரொருவரை கைது செய்து அவரது வீட்டை சோதனையிட்ட போதே இந்த வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபர் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் துபாயிலிருந்து இலங்கைக்கு வந்துள்ளார் எனவும் அதன்போது இந்த வெளிநாட்டு சிகரெட்டுகளை கொண்டு வந்துள்ளார் எனவும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. சந்தேக நபரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளில் மொத்தம் பெறுமதி 16 லட்சம் ரூபாவாகும். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை முகத்துவார போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பியல் மனம்பேரியின் சகோதரன் சம்பத் மனம்பேரிக்கு சொந்தமான கூறப்படும் கார் ஒன்று எம்பிலிபிட்டிய போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. எம்பிலிபிட்டி புதிய நகரத்தில் உள்ள வாகன பழுது பார்க்கும் நிலையத்திலிருந்து குறித்த கார் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பான பழுது பார்க்கும் நிலையத்தின் உரிமையாளரிடம் விசாரணை செய்தபோது ஒருவர் சில நாட்களுக்கு முன்பு வந்து காரை இங்கு விட்டுவிட்டு சம்பத் மனம்பேரியிடம் கொடுக்குமாறு கூறி சென்றதாக அவர் கூறியுள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்கும்பலின் உறுப்பினரான கெகல் பத்திர பத்மேவுக்கு சொந்தமானது என கூறப்படும் மெத்தேனியாவில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்களை மறைத்து வைத்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக சம்பத் மனம்பேரி மீது குற்றம் சாட்டப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கட்டாரில் இஸ்ரேல் நடாத்திய தாக்குதல் தொடர்பில் நாளை அறிவிப்பு ஒன்றை வெளியிட உள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
கட்டாரில் உள்ள தொஹா நகரில் இஸ்ரேல் தாக்குதல் நடாத்தியமை மத்திய கிழக்கு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடாத்தியதாக தெரிவிக்கப்பட்டது. நான் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைப்புகளின் தலைவர்களை கூட்டி ஹமாஸில் பயங்கரவாத தலைவர்கள் மீது ஒரு துல்லியமான தாக்குதலை மேற்கொள்ள அனுமதி வழங்கினேன் என்று இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தெரிவித்திருந்தார். அத்துடன் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வேண்டும் என நெதன்யாகு வலியுறுத்தியிருந்தார். அதேவேளை அமெரிக்கா இந்த தாக்குதலில் தொடர்பில்லை எனவும் குறித்த தாக்குதலில் தொடர்பில் அதிருப்தி அடைந்ததாகவும் தெரிவித்திருந்தது. இதற்கிடையில் இஸ்ரேலியின் இந்த கடுமையான தாக்குதலுக்கு கட்டார் கடும் கண்டனங்களை வெளிப்படுத்தியிருந்தது. அத்துடன் ஆஸ்திரேலியா இந்த மோசமான நடவடிக்கைக்கு எமக்கு பதில் தாக்குதல் நடாத்த உரிமையுண்டு எனவும் இருப்பினும் நாங்கள் மத்தியஸ்தம் செய்யவே தீர்மானித்துள்ளோம் எனவும் கட்டார் தெரிவித்திருந்தது. இஸ்ரேலின் இந்த தாக்குதல் குறித்து டிரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்ட நிலையில் இது தொடர்பில் அறிவிப்பு ஒன்றை வெளியிடுவேன் எனவும் அவர் கூறியிருக்கின்றார்.
செய்தியின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரவிராஜ் படுகொலை வழக்கிலும் சம்பத் மனம்பேரி சந்தேக நபராக அடையாளம், அமைச்சர் நலிந்த பகிரங்கம். இப்ராஹிம் எமது கட்சியின் உறுப்பினர் அல்ல, மக்கள் விடுதலை முன்னணி. பிரதி பாதுகாப்பு அமைச்சருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்க முடியாது. பல்வலிக்காக வைத்தியசாலை சென்ற இளம்பெண் மர்மமான முறையில் மரணம். யாழில் வாள்வெட்டு 10 நாட்களின் பின் சிக்கிய பிரதான சந்தேக நபர். கொழும்பில் வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் ஒருவர் கைது.
சம்பத் மனம்பேருக்கு சொந்தமானதாக கூறப்படும் கார் கண்டுபிடிப்பு. கட்டாரை தாக்கிய இஸ்ரேல், ட்ரம்ப் வெளியிட்டுள்ள விசேட அறிவிப்பு.
இத்துடன் தமிழ்வினின் பிரதான செய்திகள் முடிவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin எனும் யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.